ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Kodaikanal வந்துட்டு ஃபஸ்ட்டு வந்திருக்க இடம் பார்த்தீங்கன்னா கடுக்கன் வியூ பாயிண்ட். இந்த இடம் வந்து சூப்பராக இருந்தது. நாங்கள் வந்து உள்ளே போய் பார்க்க போகிறோம். நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இதை முடிச்சுட்டு அப்படியே நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சுமால் பாய்ஸில் படத்தில் வந்து ஒரு எல்லாரும் சேர்ந்து மீட் பண்ணுற ஒரு இடம் இருக்குது. அங்கே நாங்கள் போக போகிறோம். நீங்கள் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். Thank you my dear friends. Subscribe பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் my dear friends. அதுக்கப்புறம் ஃபுல்லாக ஃபுல் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
ரஞ்சித் சொல்லுங்க, நம்ம எங்க இருக்கோம்?
Thank you.
கடுக்கன் view point.
நம்ம இப்போ Kodaikanal கடுக்கன் view point.
Kadukkan view point.
கடுக்கன்னா இந்த நுனின்னு, அதனால வியூ பாயிண்ட் இது. கடுக்கன் வியூ பாயிண்ட்ல இருக்கும். நீங்க வாங்க, நான் உங்களுக்கு இந்த வியூ பாயிண்ட் சொல்லி கொடுக்குறேன். எப்பவுமே Kodaikanal க்கு வந்தீங்கன்னா அந்த சிட்டிக்குள்ளேயே சுத்தக்கூடாது. இந்த மாதிரி வியூ பாயிண்ட்லாம் இருக்கு. இன்னொன்று கொஞ்சம் குண்டா இருக்கவங்க வர முடியாது, என்ன மாதிரி ஆட்கள் வரலாம். வாங்க வாங்க போகலாம். இப்போ நம்ம இங்கே நிற்கிறோம். எதனாலன்னா மழை பெய்யுது, தூறல் போட்டு லைட்டாக அப்படியே நின்று இந்த இடத்த அப்படியே இது பண்ணுங்க.
மழை பெய்யுது.
பாருங்க, இந்த மரம் வந்து நூற்றி எழுபது வருஷம் பழமை வாய்ந்த மரம்.
அப்படியா? இந்த ஊருக்காரங்களே.
பலாமரம், அத்தி மரம்.
ஆ நம்ம உட்கார்றோமே அந்த மரம் இவ்வளவு பெருசு, எத்தனை வருஷம் இருக்கும் தெரியுமா?
கண்டிப்பா நூத்தி ஐம்பது வருஷம்.
நம்ம அங்க ஆவிகிட்ட உட்கார்றோமே அத்தி மரம்,
ஆமா. ஆ ஆ.
அத்தி மரம் எவ்வளவு பெருசு பாருங்க.
ஆ காய்ஸ், இங்க பாருங்க, நாங்க இப்ப நம்மள கடந்து தான் பெஸ்ட் போகுது.
நம்ம உட்காந்து தெரிஞ்சுதானே உங்களுக்கு இடம்.
தெரியும்டா, நம்ம போயிட்டு அங்க உட்காந்து
நான் இல்ல அந்த உள்ள போய் உட்காந்துருந்தோமே அந்த வீடு.
இது சூப்பர் வியூ பாயிண்ட். நீங்க Kodaikanal வந்து இங்க வாங்க. ஆனா ரெயின் கோட் இல்ல கொடை எடுத்துட்டு வாங்க, மழை பெய்யுது.
மழை பெய்யுது.
இது வந்து ஒரு பிரைவேட் பிளேஸ், அது சொல்லு.
இது வந்து பிரைவேட் பிளேஸ். இவன் ஏன் இவ்வளவு கதை சொல்றான்னா, அவங்க அக்கா ஏமாத்தி ஏமாத்தி அடிக்கடி வராம போகுது.
அந்த இது
எவ்வளவு கதை சொல்றான் இந்த ஊரை பத்தி.
ஆ.
நானே
பாருங்க, ஃபால்ஸ் வந்து வேற லெவல்ல இருக்கும்னு நினைச்சு தான் இங்க வந்திருக்கோம். மழை இப்பவே கிளைமேட் எப்படி இருக்கு?
வேற லெவல்.
வேற லெவல்.
நம்ம இது வரைக்கும் நடந்தது ஒன்றரை கிலோமீட்டர்.
ஆமா, இப்போ இறங்கி அந்த ஃபால்ஸ் வந்து ஒரு வீடியோ போடாம நாங்க இங்க இருந்து மழை ஆனாலும் பரவாயில்ல போகவே மாட்டோம்.
பாத்தீங்கன்னா இந்த ஃபால்ஸ்ல போயிட்டு லைட்டா அந்த தண்ணி லைட்டா சில், குளிக்க வேண்டாம்.
குளிக்கவே வேணாம். போய் கிட்ட நின்று அந்த சாரல் அடிச்சாலே போதும், அவ்வளோ அருமையா இருக்கும்.
எல்லாம் வாங்கி தெரியல.
பாத்து ஹலோ.
கோபாலு.
நீ நான்
இருங்க.
சார் எங்க போனீங்க? அப்படியே வேற லெவல் ஃபால்ஸ். இங்க இருந்து பாருங்க, வியூ பாயிண்ட் அருமையா இருக்கு. வந்ததே இல்லை, இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க. இப்படி வா பாருங்க, இவெல்லாம் இந்த மாதிரி இடத்துக்கு வந்து என்ஜாய் பண்றான்.
கை காட்டுறா, ஜாலி பண்றா.
கை கட்டுறா, கை கட்டுறா. பாருங்க, ஃபுல் வியூ தெரியுது இங்க இருந்து. Kodaikanal லே பாக்குறோம். நீ சொல்ற, ஹாய் கை சொல்ற,
Hi guys, எப்படி இருக்கீங்க guys?
Channel name? Channel name?
enjoy பண்றேன்னு சொல்ற. இங்க வந்திருக்க நல்லா இருக்கு.
John and Sons YouTube சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க guys. Bye guys.
அடிக்கடி டூர் கூட்டு வருவாங்க சொல்லு.
தைரியமா பேசுறா, நிறைய பேசுறா. ஏய், இவங்க எல்லாம் நான் அடிச்சு போட்டேன், அவனால நீ பயப்படாதடா, நீ பேசுறா. ஹை ஃப்ரெண்ட்ஸ், மழையில எப்படி என்ஜாய் பண்ற பாருங்க. ரொம்ப அருமையான பிளேஸ் வந்திருக்கோம். இது வந்து Kodaikanal போய் சொல்றாங்க, ஆனா இது Kodaikanal இல்ல, காஷ்மீர்.
அந்த பக்கம் பார்த்தா காஷ்மீர் மாதிரி தானே இருக்கு.
ஆமா, பயமா இருக்குப்பா.
தம்பி தம்பி
நான் சொல்லுங்க.
நிறைய இருக்கு. அந்த அந்த சைடு வர்றாங்க.
பின்னாடி மிஸ்ட் பாருங்க, வேற லெவல்.
எல்லாரும் எடுக்கிறியா?
நீங்க Kodaikanal வந்தீங்கன்னா அந்த ஜீப் டிரைவரை கான்டாக்ட் பண்ணிட்டு இந்த இந்த மாதிரி ஏரியாக்கெல்லாம் வந்துருங்க.
ஏம்மா அப்படியே திரும்ப. ராமேஸ்வர்.
அந்த மாதிரி
இந்த மாதிரி
ஏய் பின்னாடி வாப்பா, பின்னாடி வாப்பா. ஏய் அங்க பாருங்க, அங்க பாருங்க.
ரொம்ப போவாங்க.
ஏய் அங்க பாரு மலை.
அண்ணா இங்க பாரு.
ஏய் சொக்கலிங்க அங்க பாரு.
பாருங்க, நம்ம ஆள் மலை டாப்ல இருக்கு பாருங்க.
ஏய், உதயசூரியன். வாங்க வாங்க வாங்க.
பேசுங்க ஜி.
வந்து நம்ம வந்து ஒரு ஜீப் டிரைவர்கிட்ட பேசி இந்த மாதிரி இடத்துக்கு வந்திருக்கோம்.
என்ன
இது ரொம்ப அருமையான இடம் இருக்கு.
பாருங்க மழை பெய்யுது.
நீங்க கண்டிப்பா வந்தீங்கன்னா நீங்க இடத்த மிஸ் பண்றாதீங்க. சூப்பரான இடம்.
அக்கா நீங்க வாங்க.
நாங்க
வாங்க மிஸ்டர் வாங்க, சும்மா நில்லுங்க.
நான் என்ன சொல்லணும்?
நீங்களாம் லேடிஸ்லாம் வந்து பார்த்தாங்க அருமை.
சொல்லுங்க, இந்த வியூ நல்லா இருக்கு.
ம்
Yeah, exactly. It's a nice place.
அந்த ஓரத்துல போகாதீங்க.
இந்த ஃபர்ஸ்ட் டைம் வந்தப்போ ரொம்ப அழகா இருக்கு வியூ பாயிண்ட். லைக் காஷ்மீர் மாதிரி இருக்கு.
பின்னாடி பாருங்க, அது ஃபுல்லா வந்து ஸ்னோ தான். சூப்பரா இருக்கு. பனி பனி மூட்டம் அப்படியே மழை சாரல நின்னுட்டு இருக்கோம். அக்காலாம் ரொம்ப பயங்கர ஜாலியா ஆயிட்டாங்க. அது பாருங்க, பையன்லாம் எப்படி இருக்கு தம்பி?
நல்லா இருக்கே.
நல்லா இருக்கு. இந்த மாதிரி அண்ணாலாம் என்ஜாய் பண்றாரு.
தாண்டி போவாரு. தம்பி தம்பி இப்படியா தம்பி, அதெல்லாம் தாண்டி போயிடாது.
பாருங்க, அடுத்த ஃபேமிலி வந்துட்டே இருக்காங்க. இது ஃபுல்லா வாக் பண்ணி அப்படியே டிராவல் பண்ணி வந்துட்டு இருந்தேன். ஜி என்ன
அதுக்குதான் நீ உள்ள இடத்தன்னு தெரியும்.
ரொம்ப ரொம்ப போகாத.
என்னது?
என்ஜாய் பண்றீங்களா நீங்க? என்ஜாய் பண்றீங்களா?
ஏப்படா அப்பாட்ட போடா.
ஹாப்பியா?
நம்ம பாய்.
திரும்ப போய் பாக்குது.
பாபி பாபி அங்க பாரு.
ஜீரோ பாயிண்ட் ஃபைவ்ல எடுக்கிறேன்.
அப்படியா? போலாம் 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 போலாம். ஐயா மேல அப்படியே வைங்க.
ஆ பாருங்க, நாங்க Kodaikanal இல்ல இல்ல சரியா தெரியல சரிதா
அதில் தெரிஞ்சிடும், அது கேமரால தெரியும்.
இல்ல தலைவா தெரியல. இந்த பாருங்க, நாங்க Kodaikanalல ட்ரெக்கிங் இது போயிட்டு இருக்கோம். காட்டுக்குள்ள போறோம். எங்க யூடியூப் சேனல் அவர் தலைமையில நாங்க ஒரு வேன்ல போயிட்டு இருக்கிறோம். மறந்துடாம யூடியூப் பாருங்க, யூடியூப் ஜான் யூடியூப் பாருங்க.
அவங்க உட்கார்ல மலையை பிடிச்சின்னு வராங்க. அவன் ஹைட்டு பத்தல, அவனுக்கு மேலே ஏறி ஏறது.
அந்த வண்டி முன்னாடி வருது அவங்க.
ஆமா, அப்பதான் எடுக்கிறது கரெக்டா இருக்கும். அடிக்கிறது.
ஓகே,
ஏய், அந்த சைடு கையை விட்டு எடுங்க.
தான் வரும். நான் அன்னைக்கே சொல்லிட்டேன். நான் பேப்பர் அதிகமா இருக்கு. ஆ ஓகே.
அவனை பயப்படி.
ஜூம் பண்ண வருமா ஜி?
அது இதில் போட்டு தான் ஜூம் பண்ணணும். இதில் ஜூம் பண்ண முடியாது, இதில் போட்டு ஜூம் பண்ணணும்.
ம்
வீடியோ எடுத்துகிட்டு அப்புறமா ஜூம்.
அந்த ஃபால்ஸ் சூப்பராக இருக்கு. அப்படியே ரைட் சைடு
ஜூம் பண்ணுவோம். அதுதான் அப்படியே திருப்பி வந்து
ஜி லைவாக போட்டுருக்கீங்க.
இல்லை இல்லை இது நார்மல். இங்கே தான் ஸ்டார்ட் ஆகுது.
மருதமலை மாமுனியே முருகையா. எது எது எடுக்குவானா?
ஆ
இதுதான் அந்த பழனி வியூ சொல்லுவாங்க.
இது அவ்வளோதானா?
அவ்வளோதான் பழனி வியூ.
அதுதான் மஞ்சுமல் பாய்ஸ் பிளேஸ் வாங்க. மஞ்சுமல் பாய்ஸ் மானா உயிரோட இருக்கிற வரைக்கும் வரலாம். அதுக்கப்புறம் ஒன்றும் இருக்காது மானா.
இந்த மரமா?
அங்கண்ணே அந்த காஞ்ச மாதிரி இருக்கு,
அது வரைக்கும் ஜி அந்த பசங்க அங்கே நின்று
ஆமாம் ஆமாம், அதுவா?
அது தீ வச்சுட்டாங்கண்ணே, இல்லை நல்லா இருக்கும். இது காட்டு தீ ஏதோ வச்சு விட்ருப்பாங்க போல, அங்கே வரைக்கும் பிடிச்சிருச்சு.
ஏன் ஏன் ஓ ஐயோ,
ஜி அது மேலே எல்லாம் ஏறி நின்று ஃபோட்டோ எடுப்பாங்க ஜி.
அங்கே தான் நம்ம போட்டோ எடுத்தோம்.
ஆமாம்,
அது தெரியும்.
கோகுல அங்கிள் ஒரு டிபி ஒன்று வச்சுருக்காரு பாத்தியா?
இங்கெல்லாம் ஒன்று
அந்த டிபி இங்க தான் எடுத்துட்டு போற தெரிஞ்சு பாரு.
யாரு யார் வச்சுக்கிறா?
அது நீங்க ஒரு டிபி ஒன்று வச்சுருந்தீங்க, மஜாவா இருக்கும் அந்த டிபி.
ஆ அதான் அது அது
இப்படி தான் போவோம்.
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ தூரம் இருக்கு. இங்க பாருங்க.
வா, வியூ அப்படியே ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு அட்மாஸ்பியரில் ஒரு அட்வென்ச்சர் ரைடு.
அப்போல்லாம் இங்கெல்லாம் ஃபுல்லாக செடி இருந்துச்சு.
ம்
இதில் இதில் ஏறி
செடிங்க
ஓ, அந்த மரத்துக்கு தீ வச்சிட்டாங்க.
உட்காந்தா ஜி இதில் ஏறி
நடந்து போகலாமாங்க?
ஆ நடந்தே போவாங்க.
Okay okay.
ஏறி கேது
ரிவர்ஸ் வருவார், ரிவர்ஸ் வருவார். இப்போ ரெண்டு ஜிப்பி ஒன்றா நிற்க வச்சு ஃபோட்டோ எடுக்கிறோம். அணைச்ச மாதிரி இருக்குங்க. ரெண்டு ஜிப்பு நடுவில் இந்த மாதிரி ஒரு ஃபோட்டோ எடுத்துருக்கோம்.
இவர் இறங்கிட்டோம்.
நீங்க இறங்கினா அப்படியே ஓகே.
நான் கோபால தர்றேனா?
திறந்து விட்றா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ மஞ்சுமால் பாய்ஸ்
மஞ்சுமால் பாய்ஸ், இது மஞ்சுமால் பாய்ஸ் வந்த இடம் இது.
இந்த இதுதானே அது, அந்த மரம், அந்த மரம் மரம் அந்த
வாங்க வாங்க. இந்த லெமன் வந்து கிராஸ் வந்து லெமன் கிராஸ். இந்த கிராஸுக்கு பேர் வந்து லெமன் கிராஸ். ஸ்மெல் அடிக்குதா? அவ்வளோதான். இதுக்கு பார்த்தா லெமன் கிராஸ் பூரா. ஏய் அப்படி வா,
ஆமா, அப்படிதான் வரும்.
ஏய் டேய் டேய் வழுக்குடா. டேய் பொனாட்டி யாருங்க வழுக்குறது?
கீழே தான் அதுதான்.
மஞ்சுமால் பாய்ஸ் வந்து வந்து இருக்கோம்.
ஆக்சுவலா அந்த மரத்தை பாருங்க.
மரத்தை காட்டுமா?
அது மரத்தை வந்து இது பண்ணிட்டாங்க. காரணம் என்னன்னா எல்லாரும் போயிட்டு அது தொங்கிட்டு இருக்காங்களாம்.
ஆ, கிட்ட போய்
அதனால
ஏன் மரத்தை எரிச்சிருக்காங்க.
எங்க மஞ்சள் பாய்ஸ்?
எல்லாம் எரிச்ச போது அந்த மரமும் சேர்த்து எரிஞ்சிருக்கு.
எரிச்சிக்க.
அந்த மரமா?
ஆனா பாயிண்ட் பாத்தீங்கன்னா இது பழனி பாயிண்ட்னு சொல்லுவாங்க, மஞ்சுமல் பாய்ஸ் பாயிண்ட் சொல்லுவாங்க.
இந்த மரம் இந்த மரமா?
சூப்பரா இருக்கு வியூ.
ஆமா, இப்ப பழனி இங்க தெரியுது.
மஞ்சள் பாய்ஸ் ஒரு மரம் போவோம்.
இங்க இருந்து பழனி தெரியும்னு சொல்லுவாங்க. இப்ப ஸ்னோல நிறைய இருக்கிறதுனால அங்க தெரியலங்க.
போலாம், இப்போ ஆறு பேர் போவாங்க.
ஆனா நாங்க உத்து பார்த்தா இங்க தெரியும்னு நினைக்கிறேன்.
கீழே விட்டுருவாங்க, உள்ள கோகுல் விட்டுருவாங்கல்ல.
கேமரா வச்சு கண்டிப்பா.
அது வரைக்கும் பாருங்க பழனி, பழனி மலை. அதுதான் பழனி மலை. Super view point, Palani view point.
இங்க இருந்து தான் எங்கால வந்து உருட்டி வர்றதா நாங்க பிளான் பண்ணிருக்கோம். விளையாண்டு பாருங்க.
ஆ சார் விளையாட்டி பார்க்கலாமா?
எது இப்போ எது பழனி மலை?
தனியா இருக்கு.
சரியா ரவுண்டு திட்டா.
ஆ, அதுவா திட்டா, அதுவா
அதுதான் பழனி பாயிண்ட். இங்க இருந்து சாமி கும்பிட்டுங்க.
இல்ல இப்ப ஸ்னோ இருக்குன்னா தெரியல.
அரோகரா
அரோகரா.
அரோகரா பழனி பாயிண்ட் அரோகரா.
வா, நம்மளும் போவோம்.
சுத்துறான் அவன், எல்லா பாயிண்ட்டும் சுத்துறான்.
தெரிஞ்சிருக்கு.
இதே வேலையை தான் போறான்.
இதே நீங்க எந்த ஊரு? இந்த ஊரு தானா? ஓகே. நம்ம அந்த மஞ்சுமால் பாய்ஸ் அந்த மரத்தை வியூ போக போகிறோம். அந்த வியூ காமிக்கிறதுக்கு தான் இந்த வீடியோவே. பயங்கர அட்வென்ச்சர் ரைடாக இருக்குது. இடமே பயங்கர பார்க்கறதுக்கே ரொம்ப ரிஸ்க்காக இருக்குது. இருந்தாலும் இதெல்லாம் வந்து உங்களுக்காக நல்லா காட்டணுன்றதுக்காக நான் வந்து இங்கே வந்து இந்த வீடியோ வந்து உங்களுக்காக எடுக்கிறேன்.
ஏய், இந்த இடத்த பார்த்து வைங்க.
நீங்களும் அப்படி போகக்கூடாதான் பாருங்க. எப்படி சொல்கிறாரு.
நீ வேற
ஏய் வாடா, இங்கே தானே போகிறோம், வாடா.
பாசி இதெல்லாம்
ஐயோ இங்கே பாரு, இவ்வளோ ரிஸ்கான இடத்துல நாங்கள் நடந்து போயிட்டு இருக்கோம்.
நான் தெரியுறேனா?
தெரிவிங்க.
வன்னியப்பன் பாய்ஸ்லாம் ஒரு ஃபேமஸ் லைனாங்க. இது ஆக்சுவலாக பழனி பாயிண்ட் தான் மெயினாக. அதுக்காக தான் போகிறோம். அங்கே போய் அரோகரான்னு கூப்பிட்டு சாமி கும்பிட்டு வேண்டி வருவோம்.
ஓகே, அரோகரா. இதுதான் நம்ம நடிகர், நம்ம யூடியூப் சேனலோட ஒரு one of the most important நடிகர்.
Star star person.
இவரை பார்த்துங்க. ஃப்யூச்சரில் இப்போவே நீங்கள் ஏதாவது இவர்கிட்ட கேட்கணும், கையெழுத்து வாங்கணும், இல்லை ஃபோட்டோ எதாவது எடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வந்து இப்போவே வந்து நீங்கள் எங்களை அப்ரோச் பண்ணி எடுத்துக்கலாம். ஃப்யூச்சரில் பார்த்தீங்கன்னா இவரெல்லாம் நீங்கள் அவ்வளோ ஈஸியாலாம் பார்க்க முடியாது.
ஏன்னா சீக்கிரம் செத்து போயிடுவேன்,
<laughs> அப்படிலாம் கிடையாது,
அதனால சீக்கிரம் பார்க்க முடியாது. இப்பயே முன்னாடியே எடுத்துங்க.
பெரிய ஆள் ஆகிடுவார். நமக்குலாம் வந்து வீடியோ ஃபோட்டோஸ்லாம் அந்த மாதிரி கொடுக்க மாட்டார். அதனால் என்ன பண்ணுங்க, இதுதான் செம்ம பாயிண்ட்டு. நாங்கள் இப்போ ஒரு வழியாக வந்துட்டோம் வியூ பாயிண்ட்டுக்கு.
வந்துட்டோம். இப்ப பழனிக்கு வந்ததுனால எல்லாம் சேர்ந்து ஒரு அரோகரா.
இந்த இது
நான் நிக்கிறேன்.
டேய்
போடா, மறுபடியும் போடா.
அது ஒரு பாருங்க மரம், இதுதான் அந்த மரம். மரத்தை ஃபுல்லாக பார்த்துங்க.
மலை
இதெல்லாம் நீங்கள் வீட்டிலேருந்தே என்ஜாய் பண்ணுறதுக்காக தான் நாங்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டு செலவு பண்ணி இவ்வளோ தூரம் வந்திருக்கோம். நீங்கள் வீட்டிலேருந்தே பார்த்து என்ஜாய் பண்ணுங்க.
இங்க பாருமா, பாப்பா சூப்பர் சில்லு விடுவோம் பாரு. எடு அங்க வா, பாப்பா சில்லு பாரு.
<laughs>
ஏய் நீ உள்ள போடா, கொஞ்சம் உள்ள போடா, கொஞ்சம் லைட்டா போடா. ஏய் ரொம்ப போகாத, அப்படியே நில்றா, ஃப்ரீயா இருடா. என்ன பாடுறா, என்ன அடிக்கிற மாதிரி வாடா.
ஆனா கையண்ணா நோ கையண்ணா.
கையர் ஆமாம், அப்படி போவோம்.
ஐயா பெஞ்சிலையா
ஐயா வாங்க ஐயா,
ஐயா
வாங்க வாங்க.
இவங்க மஞ்சுமல் பாய்ஸ்ல பேட் பாய்ஸ், இந்த ரெண்டு பேட் பாய்ஸ் சேர்ந்து
<laughs>
இந்த ஆள் கூட எப்போ சேர்ந்தோன்னா அப்பத்துல இருந்து நாங்கள் பேட் பாய்ஸாக மாறிட்டு வரோம்.
நீங்கள் வந்து ஃபுல்லாக பார்த்து வீடியோவை நல்லா என்ஜாய் பண்ணுங்க. அது கேட்கும்
ஃபுல் வியூ பாருங்க, ஃபுல் ஸ்னோ
அப்படியே ஒரு ஃபுல் கிளான்ஸ் காமிச்சிருவோம். பார்த்து அப்பா எப்பா அங்கே பாரு, செம்மையான வியூப்பா, சான்ஸே இல்லை.
அருவியோட போய்
ஏய் அங்கே பாரு, ஃபால்ஸ் ஒன்று இருக்கு, சூப்பராக இருக்கு.
ஐயா பெஞ்சில் ஐயா ஆழமா இருக்கு பார்த்து.
நீ நடந்தால் நடை அழகு
அழகு, நீ சிரித்தால் சிரிப்பு அழகு அழகு,
அழகு. ஓகே இங்க
தமிழ் அழகு.
குட்டி வீடியோ வீட்டுல
போட்டோ கிட்ட வராதா? எடுக்கிற போட்டோ என்ன பண்ணாம சும்மா ஸ்டைல் பண்ணாங்க.